கேரளாவில் மரணத் தருவாயிலுள்ள ஆற்றை மீட்டெடுக்க ஊர் பெண்கள் ஒன்று திரண்டு இரவு பகல் பாராமல் உழைத்து வருகின்றனர். களை செடிகளை அகற்றுவது, கரையோரத்தை வலுப்படுத்த தாவரங்களை நடுவது என இந்த பெண்கள் கையில் எடுத்த முயற்சிகளுக்கு உண்மையில் பலன் கிடைத்ததா? இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். தேவகீட்டியும் இங்கு பணியாற்றும் பெண்களும் காசர்கோட் மாவட்டத்தை சேர்ந்தவர்கள். இங்குள்ள சித்தாரி ஆற்றங்கரையில் உள்ள தாவரங்களில் எது சூழலியலுக்கு ஏற்றது என்பதை இவர்கள் நன்கு உணர்ந்துள்ளனர். எனவே குப்பைகளை அகற்றிய பிறகு வேகமாக வளரக்கூடிய ஆக்கிரமிப்பு தாவரங்களையும் இவர்கள் மும்முரமாக அகற்றுகின்றனர்.
അത് നമ്മളിപ്പോൾ ഈ അധികവും കാണുന്ന എല്ലാ
இங்கு பரவலாக அறியப்படும் களைச்செடிகளில் ஒன்றுதான் Singapore Daisy. இது தற்போது எல்லா இடங்களிலும் பரவியுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் இதை அகற்றினாலும் மீண்டும் மீண்டும் வளரக்கூடியது. இதனால் நாங்கள் அதை பறித்து ஒவ்வொரு முறையும் எரித்து விடுவோம். ஆனால் ஏதேனும் ஒரு சிறிய இடத்தில் அதன் வேரை பறிக்காமல் தவறவிட்டாலும் கூட அது மீண்டும் வளர்ந்துவிடும்.
കത്തിക്കളയും ചെയ്യും. എന്നാലും അതിൻ്റെ ഒരു കഷ്ണം വേരുണ്ടായാൽ മതി, അത് ആടെ ആദ്യം തീർത്തിട്ട് വരും.
இந்த கிராமத்தை சேர்ந்த சுமார் 100 பெண்கள் இந்த பணியில் இறங்கியுள்ளனர். உள்ளூர் பல்லுயிர் மேலாண்மை குழுவால் கிராம பெண்கள், அதிகாரிகள் மற்றும் பிரதிநிதிகள் ஒருங்கிணைக்கப்பட்டு ஆண்டுக்கு இருமுறை இந்த ஆற்றங்கரை சுத்தம் செய்யப்படுகிறது. பல்லுயிர் பாதுகாப்புக்காக தங்களால் இயன்றதை இவர்கள் செய்து வருகின்றனர். ஆறு மறுசீரமைப்பு திட்டத்தின் முதல் படியே அதை சுத்தம் செய்வதுதான். இந்த பணிகளுக்கு ஷியாம்குமார் பூர்வங்கரா ஒருங்கிணைப்பாளராக செயல்படுகிறார்.
Most of the invasive species
பொதுவாக ஆக்கிரமிப்பு செடிகள் மற்ற தாவரங்களை வளரவிடாது.
will make a barrier for other plants.
சில நேரங்களில் அவை மற்ற தாவரங்களின் வளர்ச்சியை தடுக்க ரசாயனங்களை வெளியிடுகின்றன.
In a way, it is restricting
சொல்லப்போனால் அது விஷம்தான். இப்படி மற்ற தாவரங்களின் வளர்ச்சியை தடுத்து இந்த களைகள் சூழலை பாதிக்கிறது.
the other plants to grow, thereby degrading the habitat.
உணவுக்காக தாவரங்களை நம்பியுள்ள பறவைகள் மற்றும் விலங்குகளும் இந்த களை செடிகளால் பாதிக்கப்படுவதாக கூறுகிறார் ஷியாம்குமார். நீர்வழி தடங்களுக்கும் சதுப்பு நில காடுகளுக்கும் பெயர் போன வடக்கு கேரளாதான் நாரை மற்றும் அரிவாள் மூக்கன் போன்ற பறவைகளுக்கும் சில விலங்குகளுக்கும் புகலிடமாக திகழ்கிறது. நீர் நிரம்பியிருக்கும் இந்த பகுதி சமீபத்தில் பெரும் சிக்கலை எதிர்கொண்டது. இங்கு நிலத்தடி நீர்மட்டம் கடுமையாக சரிந்தது. இதனால் சமீப ஆண்டுகளாக சில மாதங்கள் மட்டும் சித்தாரி ஆறு முற்றிலும் வறண்டு விடுகிறது. கடந்த 2021ஆம் ஆண்டில் மறுசீரமைப்பு திட்டம் எனும் பெயரில் ஆற்றங்கரை ஓரமாக இருந்த அனைத்து தாவரங்களும் அகற்றப்பட்டன. இதனால் ஆற்றங்கரையில் மண்ணரிப்பு அதிகரித்துவிட்டது. இதுதான் வறட்சி போன்ற மோசமான நிலைக்கு வழிவகுப்பதாக ஷியாம்குமார் கூறுகிறார்.
When the stream is cleaned, mostly what they do is they cut all the plants dead.
ஆற்றை சுத்தம் செய்கிறோம் என்கிற பெயரில் பலரும் ஆற்றங்கரையோரம் உள்ள அனைத்து தாவரங்களையும் வெட்டி வீசுகின்றனர்.
So what happens is,
இதனால் ஆற்றின் கரையில் எந்த பிடிப்பும் இல்லாமல் மண்ணரிப்பு ஏற்படுகிறது.
when it is cut, some plants may be died. That died will degrade that soil.
பல்லுயிர் மேலாண்மை குழுவும் காடு வளர்ப்பில் கவனம் செலுத்துகிறது. இதுதான் ஆறுகளை மீட்டெடுக்கும் இரண்டாவது தூண். இவர்கள் உள்ளூர் தாவர இனங்களுக்கு மட்டுமே முக்கியத்துவம் அளிக்கின்றனர். குறிப்பாக அரசின் வேளாண் சேவை மையத்தில் இதுபோன்ற தாவரங்கள் கவனமாக தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆற்றின் கரையில் நடப்படுகின்றது. பல்லுயிர் மேலாண்மை குழுவுக்கு முதல் மறுசீரமைப்பு திட்டமே சித்தாரி ஆற்றை மீட்டெடுப்பதுதான். 2025ஆம் ஆண்டின் இறுதி வரை இத்திட்டம் இயங்குவதற்கு மாநில அரசும் ஒப்புதல் வழங்கியுள்ளது.
ചെയ്തതിലൊരു 70% മാത്രമേ ബാലൻസ്.
நாங்கள் ஒரு அழகான முன்னேற்றத்தை பார்க்கிறோம்.
മറ്റുള്ളവരൊക്കെ കാലികൾ പശുക്കളെ മേയ്ക്കുന്ന സ്ഥലം കൂടിയാണ്.
இங்குள்ள மக்கள் இந்த நிலத்தை மேய்ச்சலுக்கு பயன்படுத்தினாலும் கூட ஓராண்டில் நடப்பட்ட 70% தாவரங்கள் நன்கு வளர்ந்துள்ளன.
എന്നാലും പ്രൊട്ടക്റ്റ് ചെയ്യാൻ വേണ്ടിയിട്ട് നമ്മൾ ഇടയ്ക്കിടയ്ക്ക് വിസിറ്റ് ചെയ്യുന്നുണ്ട്.
ஆறு தாவரங்களுக்கு நீரையும் உரத்தையும் தருகிறது.
വളം കൊടുക്കുകയും വെള്ളം കൊടുക്കുകയും അങ്ങനെ ചെയ്യുന്നത് കൊണ്ട് 70% ബാലൻസ് ആയിട്ടുണ്ട്.
பதிலுக்கு ஆற்றங்கரையை தாவரங்கள் பலப்படுத்துகின்றன.
தொடக்கத்தில் 18 கிலோமீட்டர் நீள ஆற்றை மீட்டெடுக்க திட்டமிடப்பட்டது. ஆனால் நிலப்பிரச்சினை காரணமாக அது 2 கிலோமீட்டருக்கு சுருக்கப்பட்டது. நடவு செய்யப்பட்ட மரங்கள் இன்னும் 4 முதல் 5 ஆண்டுகளில் நன்கு வளர்ந்து ஆற்றங்கரையில் மண் அரிப்பு ஏற்படுவதை தடுக்க கை கொடுக்கும். அது நடக்கும்போது தாங்கள் செய்த அனைத்து பணிகளுக்கும் உரிய அங்கீகாரம் கிடைக்கும் என இந்த குழுவினர் நம்பிக்கையுடன் கூறுகின்றனர்.